Welcome to Sri Atrocity channel. ரெண்டு பேர் பேசிக்கிறாங்க. ஒருத்தர் சொல்கிறாரு, என்னுடைய தம்பி வந்து ரொம்ப பயந்த சுபாவம், இட்லியை கூட சூடாக சாப்பிட மாட்டார் அப்படின்னு. அதுக்கு அவரோட நண்பர் கேட்டார், ஏன் அப்படி அப்படின்னு கேட்டதுக்கு அவர் சொன்னால், ஏன்னா அதில் தான் ஆவி இருக்கே அப்படின்னு. ரெண்டு பேர் பேசிக்கிறாங்க. சொல்கிறாங்க, என்னுடைய பையனுக்கு காய்ச்சல் வந்ததுலேருந்து ஒரு பேப்பரை எடுத்துகிட்டு முட்டை முட்டையாக போட்டுகிட்டே இருக்கான், என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்குறான். அப்போது அவரோட ஃப்ரெண்டான டாக்டர் சொல்கிறாரு, அப்படியா, அப்போது அவனுக்கு வந்திருக்கிறது பறவை காய்ச்சல்னு நினைக்கிறேன் அப்படின்னாரு. நான் பாடம் நடத்தும் போது தூங்கி கொண்டிருந்தாயே, உனக்கு என்ன தண்டனை கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆசிரியர் வந்து தன்னுடைய மாணவனை பார்த்து கேட்குறாரு. அதுக்கு மாணவன் சொல்கிறான், சார் நீங்கள் இப்போ எடுத்த பாடத்தையே இன்னொருத்தர் எடுத்துடுங்க, அதை விட பெரிய தண்டனை எனக்கு எதுவும் கிடையாது அப்படின்னா. ஒரு சிப்பாய் வந்து இன்னொரு சிப்பாய்களை பேசுகிறாரு, நம்ம மன்னர் பண்ணுற பண்ணுறது சரியாக தெரியல அப்படின்னு. என்ன சொல்கிற அப்படின்னு கேட்டதுக்கு அவர் சொன்னா, எதிரி நாட்டு படைகள் நம் நாட்டுக்கு வந்து போர் புரிய வந்தால் அதை வந்து போரிட்டு தடுக்கிறதுக்கு பதிலாக எல்லா இடத்துலையும் நோ என்ட்ரி போர்டை வையின்றாரு, இது எனக்கு கொஞ்சம் கூட சரியாக படலை அப்படின்னு. கான்வெண்ட்டில் படித்ததுனால அவர் இங்கிலீஷ்கார மாதிரி பேசுவார்னு சொல்லிட்டு ஒரு ஃப்ரெண்டு இன்னொருத்தருக்கில் சொல்கிறார். அப்போ இன்னொரு ஃப்ரெண்டு கேட்டார், அப்படியா இங்கிலீஷில் அவ்வளோ நல்லாவா பேசுவார் அப்படின்னு கேட்டதுக்கு அவன் சொல் உன்னை இவரோட ஃப்ரெண்டு சொல்கிறான், அட நீ வேற, நான் அவர் பேசுகிற தமிழை சொன்னேன் அப்படின்னு. ரெண்டு சிப்பாய் பேசிக்கிறாங்க. மன்னர் வந்து வாள் சண்டை குத்து சண்டை அப்படிலாம் தன்னுடைய மகனுக்கு, அதாவது இளவரசருக்கு பயிற்சி கொடுக்காம புறம் முதுகிட்டு ஓடுறதுக்கும் வெள்ளைக்கொடி காமிச்சு சமாதானமாக போகிறதுக்கும் பயிற்சி பயிற்சி இது சரியில்லையே அப்படின்னு சொல்கிறார். அதுக்கு அவனோட ஃப்ரெண்டு சொல்கிறான், அந்த ரெண்டாவது சிப்பாய், அவருடைய மகனும் அவரும் உயிர் பிழைக்க வேண்டாமா, அதுக்காக தான் இந்த ட்ரிக்ஸெல்லாம் அவர் கற்றுத்தரார் அப்படின்னா. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.